ஸ்ரீமன் நாராயணீயம் 100 நாள் 100 தசகம் அப்படிங்கிற தொடர்ல இன்றைய தினம் குருவாயூரப்பனுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய இரண்டாவது தசகத்துல இருக்கிற எல்லா ஸ்லோகத்தையும் ஒரு தடவை பாராயணம் பண்ணிட்டு அதனுடைய சாரமான அர்த்தத்தையும் தெரிஞ்சுட்டுலாம். இதற்கு காரணமே நம்ம எல்லோரும் இந்த குருவாயூரப்பனுடைய அருளை பெற வேண்டும், அவனுடைய அழகை அனுபவிக்க வேண்டும். 100 நாட்களில் 100 தசகத்தை எப்படி பட்டத்தை முடித்தாரோ அதே போல நாமும் முடிக்க வேண்டும். நம்மளுடைய கஷ்டங்கள் நோய்கள் அனைத்திலிருந்தும் விடுபட வேண்டும் என்பதற்காக நம்ம பதிவிட ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைய தினம் இரண்டாவது தசகம். ஸ்ரீ நாராயணீயே த்விதீய தசகம். சூரியஸ்பர்தி கிரீட்டமூர்த்வதிலக ப்ரோத்பாசி பாலாந்தரம் காருண்யாகுலநேத்ரமார்ദ്രஹசிதோல்லாசம் சுநாசாபுடம் கண்டோத்யன்மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத்கௌஸ்துபம் த்வத்ரூபம் மணமால்யஹாரபடலஸ்ரீவத்சதீப்ரம் व्रजे கேயூராங்கதகங்கணோத்தம மகாரத்னாங்குலீயாங்கித ஸ்ரீமத்பாகுச்சதுஷ்கசங்கதகதா சங்காரி பங்கேருஹாம் காஞ்சித் காஞ்சின காஞ்சிலாஞ்சிதலசத் பீதாம்பராலம்பினி ஆலம்பே விமலாம்புஜத்யுதிபதாம் மூர்த்திம் தவார்த்திச்சிதம் யத்ரைலோக்யமஹீயசோऽपि महितं सम्मोகனம் மோகனாத் காந்தம் காந்தி நிதானதோऽपि மதுரம் மாதுர்யதுர்யாதபி சௌந்தர்யோத்தரதோऽपि சுந்தரதரம் த்வத்ரூபமாश्चर्यतोऽपि ஆச்சர்யம் புவனே ந கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ தத்தாதృங் மதுராத்மகம் தவ வபுः சம்பிராப்ய சம்பன்மயீ சா தேவி பரமோத்சுகா சிரதரம் நாஸ்தி ஸ்வபக்தேஷ்வபி தேனாஸ்ய பத கஷ்டமச்சுத விபோ தொத்ரூபமானோஜ்ஞக பிரேமஸ்தைர்யமயா தச்சாபலபலா சாபல்யவார்த்தோதபூத் லக்ஷ்மீஸ்தாவகராமணீய கததைர்வேயம் பரேஷ்வஸ்திரேதி அஸ்மின்னன்யதபி பிரமாணமதுனா வக்ஷ்யாமி லக்ஷ்மீபதி ये त्वध्यानगुणानुकीर्तनरसासक्ता हि भक्ता जनाशु तेष्वेषा वसति स्थिरैव दयितः प्रस्तावदत्ताधरा एवं भूत मनोज्ञता वसुधा निष्यन्द सन्दोहनम् त्वद्रूपं परचिद्रसायनमयं चेतोहरं शृण्वताम् सद्यः प्रेरयते मतिं मदयते रोमाञ्चयत्यङ्गकम् व्यासिञ्जन्त्यपि पीतबाष्पविसरैरानन्दमूर्छोद्भवैः एवं भूततया हि भक्त्यभिहितो योगः स योगद्वयत् कर्मज्ञानमया पुरुषोत्तमतरो योगीश्वरैर्गीयते सौन्दर्यैकरसात्मके त्वयि खलु प्रकर्षात्मिका भक्तिर्निस्रममेव विश्वपुरुषैर्लभ्या रमा वल्लभ निष्कामं नियतः स्वधर्मचरणं यत्कर्म योगाभिधम् तद्दूरेत्यफलं यदौपनिषदज्ञानोपलभ्यं पुनः तत्तौ व्यक्ततया सुदुर्गमतरं चित्तस्य सत्स्मात् विभो त्वत्प्रेमात्मकभक्तिरेव सततं स्वीदीयसी श्रेयसी अत्यायासकराणि कर्म पटलान्याचर्य निर्यन्मला बोधे भक्तिपते तवाप्युचितताम् आयान्ति किं तावता पृष्ट्वा तर्कपथे परं तव वपुर्ब्रह्माख्यमन्ये पुनः चित्ताद्रत्वमृते विचिन्त्य भगभिः सिद्ध्यन्ति जन्मान्तरैः तद्भक्तिस्तु कथा रसामृतजरे निर्मज्जनेन स्वयं सिद्ध्यन्ति विमलप्रशोधपदवीम् अक्लेशतस्त्वन्वनी सद्यः सिद्धिकरी जयत्ययि विभो सैवास्तु मे त्वत्पद प्रेम प्रौढिरसार्द्रता द्रुततरं वातालयाधीश्वर। இந்த 10 ஸ்லோகத்தினுடைய சாரமான அர்த்தம் என்ன அப்படின்னா, குருவாயூரப்பா, உன்னுடைய கிரீடமானது சூரியனை காட்டிலும் பன்மடங்கு ஒளி உடையதாக உள்ளது. அழகாக நெற்றியில் இடப்பட்டுள்ள திலகத்தால் உனது நெற்றி ஒளி வீசுகிறது. திருக்கண்களில் கருணை ததும்பி உள்ளது. அந்த திருக்கண்கள் புன்னகையை வீசி சிரிக்கின்றன. திருமூக்கானது மிகவும் எடுப்பாக உள்ளது. திருச்செவிகளில் அணிந்துள்ள குண்டலங்கள் மீன் போன்று வந்து வந்து உனது கன்னங்களில் இடித்து நிற்கின்றன. திருக்கழுத்தில் கௌஸ்துபம் என்ற மணி ஒளி வீசுகிறது. திருமார்பில் வைஜெயந்தி என்ற மாலையும் முத்துமாலையும் உள்ளன. மேலும் ஸ்ரீவத்சம் கொண்டதுமான உனது திருமார்பு உள்ளது. இத்தனை அழகான உனது திருவுருவத்தை நான் தியானம் செய்கின்றேன். உன்னுடைய 4 திருக்கரங்களில் வளையல்கள், அங்கத ஆபரணம், கங்கணம், ரத்தனம் உள்ள மோதிரங்கள் உள்ளன. அந்த திருக்கரங்கள் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலர் ஆகியவற்றை ஏந்தி உள்ளன. உனது இடுப்பில் அரைஞான் கயிறும் பட்டு ஆடையுமான பீதாம்பரமும் உள்ளன. உனது திருவடிகள் தாமரை மலர் போன்று அழகாக சிவந்து தூய்மையாக உள்ளன. உனது இத்தகைய அழகான திருமேனியை கண்டவர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் மறைந்து விடுகின்றன. இதனை நான் சரணம் அடைகின்றேன். குருவாயூரப்பா, உனது உருவம் எப்படிப்பட்டது? மூன்று உலகங்களில் பெருமையும் சிறந்தும் உடைய பொருள் எது இருந்தாலும் அதனை விட சிறந்ததாக உள்ளது. எந்த பொருள் அனைவரது மனதையும் கவருமோ அந்த பொருளை விட உனது திருமேனி கவரக்கூடியது. எந்த பொருள் கவர்ச்சியும் ஒளியும் கொண்டதோ அதனை விட கவர்ச்சியும் ஒளியும் உடையது. எது மிகவும் இனிமையாக உள்ளதோ அதனை விட இனிமையானது. எது அழகாக உள்ளதோ அதனை விட அழகு நிறைந்ததாக உள்ளது. எது வியப்பை அளிக்கின்றதோ அதனை விட வியப்பை அளிப்பதாக உள்ளது. இத்தகைய சிறப்புடைய உனது திருமேனி யாருக்குத்தான் மன மகிழ்வை அளிக்காது? அணியார்களை கைவிடாத அச்சுதனே, அனைத்து ஐஸ்வர்யங்களுக்கும் இருப்பிடமாக உள்ளவன் மகாலட்சுமி ஆவாள். அவள் ஒப்பியில்லாத உயர்ந்த உனது திருமேனியை அடைந்து அதனால் மிகவும் மன மகிழ்வு அடைந்து அங்கேயே தங்கிவிட்டாள். இதனால் அவள் தன்னுடைய அடியார்களிடம் கூட தங்கி இருப்பதே இல்லை. இதன் விளைவாக அவளுக்கு சபலம் உடையவள், நிலையற்றவள் என்ற அவப்பெயர் வா உண்டானது. மகாலட்சுமியின் நாயகனே, உன்னுடைய திருமேனி அழகில் மிகவும் கவரப்பட்டு உன்னுடன் இருக்கும் மகாலட்சுமி பிறரிடம் இருப்பதில்லை என்பதற்கு இன்னும் ஓர் ஆதாரமும் உள்ளது. உன்னை பற்றியும் உனது கல்யாண குணங்களை குறித்தும் நாம சங்கீர்த்தனம் செய்யும் உனது அடியார்களை கண்டு இவர்கள் எனது கணவரை பற்றி அன்றோ கூறுகிறார்கள் என்று மகிழ்ந்து அவர்களிடமும் வாசம் செய்கிறாள் அன்றோ. இதன் மூலம் உன்னை பற்றி கூறாதவர்களிடம் மட்டுமே இவள் நிலையாக இருப்பதில்லை என்பதை நாம் உணரலாம். உனது அழகானது அமிர்தத்தை வழங்குவதாகவும் ஆனந்த வடிவாகவும் பார்ப்பவர்கள் உள்ளத்தை கவருவதாகவும் உள்ளது. உனது திருமேனி அழகை ஒரு முறை யாராவது கூற கேட்டால் அதனை திரும்ப திரும்ப கேட்க மனம் துள்ளுகிறது. அப்படி கேட்டவுடன் மனதை பரவசம் நிரப்புகிறது. உடலெங்கும் மயிர்கூச்சல் உண்டாகிறது. ஆனந்த கண்ணீர் பெருகி உடல் முழுவதும் நனைந்து விடுகின்றது. இது கர்மயோகம், ஞான யோகம் ஆகியவற்றை விட உயர்ந்தது என்று யோகிகள் கூறுகின்றனர். அழகின் இருப்பிடமாகவே உள்ள உன்னிடம் காதலின் விளைவால் உண்டாகும் பக்தி யோகம் மனிதர்களுக்கு எளிதில் கைகூடும் அல்லவா? எந்த விதமான பலனையும் விரும்பாமல் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமையை செய்வது கர்மயோகம் ஆகும். இது பல நாள் கழித்தே பலன் அளிக்கும். உபனிஷத்துக்களை நன்கு கற்பதன் மூலம் ஞான யோகம் கைகூடும். ஞான யோகத்தின் பலன்களை இந்திரியங்களால் அனுபவிக்கவோ உணரவோ இயலாது. ஆக கடினமானது. எனவே இந்த இரண்டை விட உன் மீது வைக்கும் பக்தி மூலம் கிட்டும் பக்தி யோகமே இனிமையானதும் சிறப்பானதும் எளிமையானதும் ஆகும். மன இருளை நீக்கி இதனால் ஞானயோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் தங்களை தகுதி உடையவர்களாக சிலர் செய்து கொள்கின்றனர். இதனால் என்ன பயன்? உனது அழகால் உள்ளத்தில் நெகிழ்வு உண்டாகாமல் வேதாந்தம் தர்க்கம் ஆகியவற்றில் ஈடுபட்டு பிரம்மம் என்று உன்னை தியானித்து பல பிறவிகள் கடந்து உன்னை அடைகின்றனர். உன்னிடம் உள்ள பக்தி என்பது உனது லீலைகள் நிரம்பிய கதைகளில் அல்லவா உள்ளது. அவை அமிர்தம் போன்று உள்ளன. அந்த கதைகள் எந்த சிரமமுமின்றி உனது மார்க்கத்தை காண்பிக்கின்றன. பிறவியின் பயனை உடனே அளிக்கின்றன. உன்னுடைய திருவடிகளில் நான் பொதித்து கிடக்கும் அந்த பக்தியானது எனக்கு சீக்கிரமாக உண்டாகட்டும் என்பதாக இந்த தசகத்துல இருக்கிற 10 ஸ்லோகங்களுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு கிரந்தம். கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு கிரந்தம். நாளைய தினம் மூன்றாவது தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். தெரியாமலை பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி, அவர்களும் நாராயணத்தை கற்றுக்கொள்ளட்டும் கூறி, ஜெயசங்கர் ஹரஹர சங்கர மகாபெரியவா போற்றி.